அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் இந்த மூன்று சூறாக்களையும் ஓதிவிட்டு இந்த துஆவையும் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாளில் சகல விடயங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்பான். அதே போன்று அன்றைய நாளில் ஏற்படக்கூடிய அனைத்து விடயங்களுக்கும் அது போதுமானதாக இருக்கும். நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அன்றைய நாளில் நம்முடைய அனைத்து விடயங்களிலும் வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சூறாக்களையும் துஆவையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிகச்சிறந்த ஒரு நேரம். இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த மூன்று சிறிய சூறாக்களையும் ஓதுவோம். இதனை பற்றி வந்துள்ள ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த மூன்று சூறாக்களையும் தினமும் காலையில் மூன்று முறை, அதே போன்று மாலையில் மூன்று தடவை ஓது ஓதுகிறாரோ அவர்களுக்கு இந்த சூறாக்கள் போதுமானதாக அமையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாகவும், அபூதாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஐயாயிரத்தி நாற்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்றைய நாளிற்கான அனைத்திற்கும் இந்த மூன்று சூறாக்களும் போதுமானதாக இருக்கும். அதே போன்று மாலையில் நாம் இதனை அசருடைய தொழுகைக்கு பின்னால் மூன்று தடவைகள் ஓதினால் மறுநாள் காலை வரை அது அனைத்திற்கும் போதுமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறந்த சூறாக்களாக இந்த குல் சூறாக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று தான் நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹினுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு துஆ.
அல்லாஹ்விடத்திலே பயனுள்ள அறிவை கேட்கக்கூடிய துஆ. நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் பாடசாலைக்கு செல்வதற்கு முன் இந்த துஆவை ஓதிவிட்டு அவர்களை பாடசாலைக்கு அனுப்புவோம். ஏனென்றால் இந்த துஆவில் அந்த அளவுக்கு சிறந்த கருத்துகள் நிறைந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே பயனுள்ள கல்வியை கேட்கக்கூடியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வுடைய ரிஸ்கை கேட்கக்கூடியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலன் முதகப்பலா. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. யா அல்லாஹ், நான் உன்னிடம் பயனுள்ள அறிவையும் தூய்மையான சம்பாத்தியம், செல்வம், ஏற்றுக்கொள்ளும் அமலையும் கேட்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகச் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே பயனுள்ள கல்வியை கேட்கின்றோம். பயனற்ற கல்வியிலிருந்தும் நாம் இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றோம். அதே போன்று ஹலாலான சம்பாத்தியத்தை கேட்கின்றோம். ஹராத்தை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றோம். நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளும் அமலாக இந்த துஆவின் மூலமாக கேட்கின்றோம். அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மால் எத்தனை தடவைகள் இந்த துஆவை ஓத முடியுமோ அத்தனை தடவைகள் ஓதுவோம். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் அந்த மூன்று சூறாக்களையும் பார்க்கலாம். முதலாவது சூரா சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூரத்துல் இஹ்லாஸ் மக்காவிலே இறக்கி வைக்கப்பட்ட ஒரு சூரா. ஏராளமான சிறப்புகள் இந்த சூரத்துல் இஹ்லாஸுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இப்பொழுது இந்த சூரத்துல் இஹ்லாஸினுடைய பொருளை பார்க்கலாம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹ் எவரிடத்தும் தேவையற்றவன். அல்லாஹ் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. அதே போன்று தான் இரண்டாவது சூரா சூரத்துல் ஃபலக். இந்த சூரத்துல் ஃபலக் அதிகாலை என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் ஃபலக் இதுவும் மக்காவிலே இறக்கி வைக்கப்பட்ட ஒரு சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. இப்பொழுது இந்த சூரத்துல் ஃபலக்கினுடைய பொருளை நாம் பார்க்கலாம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகின்றேன். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும், இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும், இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போதுண்டாகும் அந்த தீங்கை விட்டும் நாம் அல்லாஹ்விடத்திலே காவல் தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துல் ஃபலக் மிகச்சிறந்த ஒரு சூரா. இதனை ஓதுவோம். அதே போன்று மூன்றாவது சூரா சூரத்துன் நாஸ். சூரத்துன் நாஸ் இதுவும் மக்காவிலே இறக்கி வைக்கப்பட்ட ஒரு சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ். இதனுடைய பொருளை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நபியே, நீர் கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகின்றேன். அவனே மனிதர்களின் அரசன், அவனே மனிதர்களின் நாயன். பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவனின் தீங்கை விட்டும் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகின்றேன். அவன் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகின்றான். இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றனர் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரத்துன் நாஸ், அதாவது குர்ஆனினுடைய இறுதி சூரா. இந்த மூன்று சூறாக்களையும் யார் காலையில் ஓதுகிறாரோ, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் ஓதுகிறாரோ, இந்த சூறாக்கள் அவருக்கு போதுமானதாக இருக்கும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாக்களை ஓதுவோம். அதே போன்று அந்த துஆவையும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த சூறாவின் மூலமாகவும் இந்த துஆவின் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை அவன் தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.